Vikramadithan Vedhalam கதையோட இரண்டாம் பகுதியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல் பகுதியில நாம எதெல்லாம் பார்த்தோம்னு இப்ப நான் சொல்லிடுறேன். போஜராஜனுக்கு அந்த அரியாசனம் எப்படி கிடைச்சது, அவன் படியில ஏற போனப்ப அந்த முதல் பதுமை என்ன கதை சொன்னா, அந்த கதையிலேயே விக்ரமாதித்தனோட பிறப்பு எப்படி இருந்தது, அவன் எப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழுறதுக்கும் நாடாள்றதுக்கும் வரம் வாங்கினான்றதும் அந்த முதல் பதுமை சொல்லியிருக்கும். இப்படி முதல் பதுமை கதை சொல்லி முடிச்சதும் போஜராஜன் கிட்ட முதல் பதுமை சொல்லும், சரி இப்ப நீ போ படியேறலாம் அப்படின்னு சொல்லும். அவன் படியேறலாம்னு நினைக்கிறப்போ அவன் அரியாசனத்துல உட்காரதுக்காக குறிச்ச நல்ல நேரம் முடிஞ்சிருக்கும். சரி இப்ப தூங்குவோம், நாளைக்கு போய் படியேறி அந்த முப்பத்தி ரெண்டு படிகள் கொண்ட அரியாசனத்துல நம்ம உட்கார்ந்துடலாம் நினைப்பான். தூங்க போயிருவான். அவனுக்கு தூக்கமே வராது. இப்படி இன்னைக்கு ஏறலாம் நினைச்சோமே, இந்த நாள் எல்லாமே வேஸ்டா போச்சே, நாளைக்கு ஏறுறப்போ திரும்பியும் முதல் பதுமை ஏதாவது கேள்வி கேட்டா நம்ம என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அவன் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. மறுநாள் காலையில பொழுது விடியுது. போஜராஜன் எந்திரிச்சு போறான். முதல் படியில ஏறுறான். முதல் பதுமை எதுவுமே சொல்லல. சந்தோஷமா ரெண்டாவது படியில காலை வைக்கிறான். அந்த ரெண்டாவது படியில இருந்த பதுமை சிரிக்கிறா. அவளோட பேரு மதுனாபிஷேகவல்லி. என்ன போஜராஜா, விக்ரமாதித்தன் அமர்ந்த சிம்மாசனத்துல உட்கார வந்துட்டியா, அவரை பத்தி உனக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு கேக்குது. போஜராஜன் சொல்றான், அதான் முதல் பதுமை நிறைய சொன்னாங்களே அப்படின்னு. மதுனாபிஷேகவல்லி சொல்றா, அதெல்லாம் சரிதான், ஆனா எங்க விக்ரமாதித்தன் மன்னனுக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அந்த விக்ரமாதித்தன் கூடயே ஒரு வேதாளம் வருமே, அந்த வேதாளம் எப்படி வந்துச்சு, அந்த வேதாளத்தை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குது. போஜராஜன் திரு திருன்னு முழிக்கிறான். இதெல்லாம் தெரியாமலா நீ படியேற போற, நில்லு, எல்லா கதையும் தெரிஞ்சிட்டு போ அப்படின்னு மதுனாபிஷேக வள்ளி பதுமை சொல்லுது. போஜராஜனும் சரி நீ சொல்லு அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த மதனாபிஷேக வள்ளி முதல் பதுமை விட்ட கதைய தொடர ஆரம்பிச்சது. இதை கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்போ விக்ரமாதித்தன் தன்னோட முப்பத்தி ரெண்டு படிகள் கொண்ட பிரம்மாண்ட சிம்மாசனத்துல உட்கார்ந்து நாட்டை வளமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நல்லபடியா நீதி வழங்கிட்டு இருக்கிறான். ஊரே செழிப்பா இருக்கு, மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. அதே ஊர்ல ஞானசீலன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு ஆசையோ பெருசு, ஆனா அவனோட பலமோ சிறுசு. என்னன்னா அவனுக்கு என்ன பெரிய ஆசைனா பெரிய மன்னன் ஆகணும். அப்புறம் விக்ரமாதித்தன் உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்கானே சிம்மாசனம், அது நமக்கு கிடைக்கணும், விக்ரமாதித்தனையும் கொல்லணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு பெரிய ஆசை. ஆனா அவன் பெரிய வீரனே கிடையாது. அவன் வீரனா இருந்தா தானே விக்ரமாதித்தனை கொன்னு அந்த சிம்மாசனத்துல அவன் அமர்ந்திருந்திருப்பான். அப்படி இல்லாட்டினா கூட வேற நாட்டு மன்னர்களை உதவிக்கு அழைச்சிக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து விக்ரமாதித்தனை அவன் ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவன் ஒரு சாதாரண ஆளு. நேரா துர்காதேவி கோவிலுக்கு போறான். அம்மா தாயே துர்காதேவி, நீதான் எனக்கு அருள் புரியணும், எனக்கு பெரிய மன்னன் ஆகணும்னு ஆசை, இந்த உஜ்ஜயினி மாகாளி பட்டினத்துக்கே நான் மன்னன் ஆகணும்னு ஆசை, அதுக்கு நீதான் எனக்கு உதவணும், விக்ரமாதித்தன் இருந்த இடத்துல நான் ஆளணும். அப்புறம் இந்த பக்கத்துல ஒரு காடு இருக்கே காடு, அந்த காட்டுல ஒரு வேதாளம் வாழுது, அந்த வேதாளம் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதை அடைஞ்சிட்டோம்னா நம்ம கேக்குற எல்லாத்தையும் அது நமக்கு செஞ்சு கொடுத்துரும், அந்த வேதாளம் எனக்கு வேணும், இந்த ரெண்டையும் நீதான் தாயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காளியை நோக்கி தவம் இருக்கிறான், பூஜை பண்றான் அந்த ஞானசீலன். காளி முன்னாடி வரா. என்ன ஞானசீலா, உனக்கு நீ கேட்டதெல்லாம் வேணுமா? அப்போ நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும்னு காளி சொல்றா. என்ன தாயே செய்யணும்னு ஞானசீலன் கேக்குறான். ஆயிரம் மன்னர்கள், ஆயிரம் சாதாரண மனிதர்கள் கிடையாது, ஆயிரம் திறமை வாய்ந்த மன்னர்களோட தலை எனக்கு வேணும். அப்புறம் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வேதாளத்தை நீ கையோட கூட்டிட்டு வா, அத உனக்கு நான் அடிமையாக்கி தரேன்னு காளி சொல்றா. சொல்லிட்டு காளி தேவி மறைஞ்சு போயிட்டாங்க. ஞானசீலன் யோசிக்கிறான், அவ்வளவுதானே, நான் இதெல்லாம் சீக்கிரமா பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறான். ஆயிரம் மன்னர்களோட தலைய கொண்டுட்டு வர அளவுக்கு சக்தி இருந்தா விக்ரமாதித்தனையும் ஞானசீலனால வெல்ல முடியும் தானே? அப்படி ஒரு கஷ்டமான டாஸ்கை தான் காளித்தாய் ஞானசீலனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஞானசீலன் வந்து ஒரு கோழை, அவன் வீரன் கிடையாது, ஆனா பயங்கர அறிவாளி. இந்த ஆயிரம் மன்னர்களோட தலையை அவன் எப்படி கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது டாஸ்க் அந்த வேதாளம். இந்த வேதாளம் யாரு, எப்படிப்பட்டது, இத முத நம்ம பார்த்து புரிஞ்சுக்குவோம். ஒரு மயான காடு, அடர்த்தியான காடு. அந்த காட்டுல இருக்கிற ஒரு ராட்சச முருங்கை மரம். அந்த முருங்கை மரத்துல ஒரு வெள்ளை உருவமா பிணம் மாதிரி தொங்கிட்டு இருக்கிறது தான் இந்த வேதாளம். இந்த வேதாளத்தை அடையணும்னு நினைச்சோம்னா அது ரொம்ப கஷ்டம். அது சொல்றதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும். அது மனசு ஜெயிக்கணும். அப்பதான் அது நம்ம கூட வரும், நம்ம சொல்றதை கேட்கும். ஒருவேளை தப்பா ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளை உடனே கொன்றும். இதுதான் வேதாளம். தப்பா சொன்னா கொன்றும், சரியா சொன்னா அது நமக்கு அடிமையாகிரும். நம்ம என்ன சொன்னாலும் கேட்கும். சாதாரண வேலைகள் கிடையாது, மிகப்பெரிய சித்து வேலைகள், மாய வேலைகள், மாயாஜால வேலைகள், உலகத்தால யாருமே செய்ய முடியாத எல்லா வேலைகளையும் இந்த வேதாளத்தால செஞ்சு முடிக்க முடியும். அதுதான் இந்த வேதாளத்தோட பவர். இதுதான் கொண்டு வர சொல்லி காளி தேவியை சொல்றா. இதுதான் அந்த ஞானசீலனுக்கு வேணும். இப்ப மொத இந்த ஆயிரம் மன்னர்களோட தலைகள் வேணும். ஞானசீலன் ஒரு முனிவர் மாதிரி தோற்றம் கொண்டு தன்னை மாத்திக்கிறான். மாத்திக்கிட்டு ஒவ்வொரு மன்னன் கிட்டயா போறான். முதல் முதல் மன்னன் கிட்ட போறான். நான் ஒரு முனிவன், ராத்திரி காலத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துர்காதேவிக்கு பல யாகங்கள் நடத்துவேன். அதுல தேவி எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுப்பா. அந்த மந்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா நாட்டையும் வெற்றி கொள்ளலாம். காளி தேவி நிறைய செல்வங்கள் கொடுப்பா, அத உங்க நாட்டுக்கு வச்சுக்கலாம். நான் ஒரு சாதாரண முனிவன், எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. நீ ஒரு சிறந்த மன்னன், அதனாலதான் உன் நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் வந்திருக்கேன். உனக்கு ஆசை இருந்தா ஊர் எல்லையில இருக்கிற காளி தெய்வம் இருக்கிற காட்டுக்கு வா அப்படின்னு போய் ஒரு மன்னன் கிட்ட சொல்லுவான். எல்லா மன்னனும் ஆசையோட வருவாங்க. முதலே சொல்லிடுவான் தனியாதான் வரணும்னு. எல்லா மன்னரும் தனியா போவாங்க. இவன் பூஜை செட்டப்லாம் வச்சு ரெடியா உட்காந்துருப்பான். வா மன்னா வந்துட்டியா, இதோ பூஜை, இதோ காளி தெய்வம், நீ கேட்கிற மந்திரத்தை நான் சொல்லி தருவேன், நீ அதை சொன்னோன்னே காளி தெய்வம் உனக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க அப்படின்னு எல்லா மன்னர்களோட முகத்துலயும் ஒரே சந்தோஷம் வரும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், இந்த காட்டுக்குள்ள ஒரு முருங்கை மரம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு வேதாளம் தொங்கிட்டு இருக்கு, அதை மட்டும் நீ கூட்டிட்டு வந்துட்டேன்னா இந்த பூஜையை ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அவ்வளவுதானே அப்படின்னு வழக்கம் போல காட்டுக்குள்ள போவாங்க. ரொம்ப தூரத்துல அடர்த்தியான காட்டுல காட்டோட மைய பகுதியில அந்த முருங்கை மரம் இருக்கும். முருங்கை மரத்துக்குள்ள வேதாளம் தொங்கிட்டு இருக்கும். எல்லாரும் வேதாளத்தை தோல்ல போடுவாங்க. வேதாளம் சொல்லும், என்னைய நீ பிடிச்சுக்கிட்டேல என் கண்டிஷன் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லணும், முதல்ல நான் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும், தப்பா சொன்னா உங்களை தின்றுவேன், தப்பா சொன்னா உங்களை கொன்றுவேன், அப்புறம் இந்த கார் இந்த காடு முடிகிற வரையும் வாயவே திறக்க கூடாது, சொல்றது புரியுதா அப்படின்னு சொல்லும். நம்ம மட்டும் சரின்னு சொல்லிட்டோம்னா உடனே வேதாளம் வாயை திறக்க கூடாதுன்னு சொன்னேல, வாயை வா திறக்கிறேன்னு கொன்றும். எனக்கு தெரிஞ்சு பாதி மன்னர்கள் இந்த பதிலாலேயே செத்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செத்து போன மன்னர்களோட தலை அங்க விழுந்து கிடக்கும். இந்த ஞானசீலன் அந்த தலையை எடுத்து கொண்டு வந்து காளி தேவிக்கு படைச்சிருவான். இப்படியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மனித மன்னர்களோட தலைகளை காளி தேவிக்கு படைச்சிட்டான் ஞானசீலன். இப்ப ஒரே ஒரு தலை வேணும். அவன் அந்த ஒரே தலை விக்ரமாதித்தனோட தலையா இருக்கணும்னு ஆசைப்படுறான். விக்ரமாதித்தனோட அரண்மனை ரொம்ப பாதுகாப்பு நிறைஞ்சது. அவனை ஏமாத்தி கூட்டிட்டு வர்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அதனால அரண்மனைக்கு போறான். அங்க நிறைய காவலர்கள் இருக்கிறாங்க. இவன் முனிவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஞானசீலன் போறான். அங்க இருக்க காவலர்கள் கிட்ட, விக்ரமாதித்தன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு சுவையான மாம்பழம் என்கிட்ட இருக்கு, அதை போய் நான் விக்ரமாதித்தன் கிட்ட கொடுக்கணும், என்னைய அனுமதிங்கன்னு கேக்குறான். காவலர்களும் அனுமதிச்சிடாங்க. உடனே விக்ரமாதித்தனோட அரண்மனையில அப்படியே நடந்து போறான் ஞானசீலன். அந்த மாங்கனிய குடுக்கறான். கொடுத்துட்டு இதை நீங்க கண்டிப்பா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறான். விக்ரமாதித்தனும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அதை பக்கத்துல வைக்கிறான். ஆனா அது உண்மையான மாம்பழம் கிடையாது. வச்சோன்னே நிக்கிற அளவுக்கு அதை தட்டுல வச்சோன்னே அது அப்படியே உருண்டு விழுந்து தரையில விழுந்து செதறி உள்ளுக்குள்ள இருந்து மாணிக்க பரல்கள் நவரத்தினங்கள் எல்லாமே உதிர்ந்துச்சு. விக்ரமாதித்தன் கண்ணுல அவ்வளவு ஆச்சரியம். ஏன்னா அது எல்லாமே விலை மதிப்பு வாய்ந்தது. இது எல்லாமே கிடைச்சா இந்த ஊரையே பயங்கர செல்வந்த நாடா மாத்திரலாமே, ஒரு மாம்பழத்துக்குள்ள எப்படி இவ்வளவு நவரத்தினங்கள் வரும், ஐயா நில்லுங்க அப்படின்னு ஞானசீலனை கூப்பிடுறான் விக்ரமாதித்தன். யார் யா நீங்க? ஒரு மாம்பழத்துக்குள்ள இவ்வளவு நவரத்தினங்கள் எப்படி வந்துச்சு? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு விக்ரமாதித்தன் ரொம்ப ஆர்வத்தோட கேக்குறான். ஞானசீலன் சொல்றான், இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணம், எனக்கு தேவையே இல்லாதது, அதான் உன்கிட்ட கொடுத்தேன். இதை விட ஆயிரக்கணக்கான செல்வங்கள் கிடைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு. அது உனக்கு வேணும்னா செவ்வாய்க்கிழமை துர்கா பஞ்சமி அன்னைக்கு நீ வா, சுடுகாடு தாண்டி இருக்கிற காளி கோவிலுக்கு வா, உனக்கு நான் ஒரு மந்திரத்தை சொல்லித்தரேன். எனக்கு செல்வங்களை வச்சு நான் என்ன சொல்ல போறேன்? குடும்பமா குட்டியா நாடா எதுவுமே எனக்கு தேவையில்லை, ஒரு சாதாரண முனிவன் தான், உனக்கு வேணும்னா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஞானசீலன் கிளம்பிட்டார். விக்ரமாதித்தனுக்கு எப்படா அந்த நாள் வரும், எப்படா அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு ஒரே ஆவல். அந்த ஞானசீலன் சொன்ன நாள் வந்தது. நடு ராத்திரி ஆகுது. சொன்ன மாதிரி யாரையும் யாரையும் துணைக்கு கூப்பிடாம விக்ரமாதித்தன் தனியா காளி தெய்வத்தை தேடி போறான். அங்க ஞானசீலன் வழக்கம் போல பூஜை செட்டப்லாம் வச்சு ரெடியா உட்காந்துருக்கிறான். வா விக்ரமாதித்தா, பூஜை ஆரம்பிக்க போறோம், உனக்கு மந்திரத்தை சொல்லி கொடுக்க போறேன், நீ கேட்டது எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னோடனே விக்ரமாதித்தனுக்கு வழக்கம் போல ரொம்ப சந்தோஷம். அப்படியா, அவ்வளவு சுலபமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு கண்டிஷன், இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேதாளம் ஹெல்ப்புக்கு தேவை. அந்த வேதாளம் இந்த காட்டுல கொஞ்சம் தூரத்துல போனேன்னா ஒரு முருங்கை மரம் தெரியும், அதுல தொங்கிட்டு இருக்கும், அதை மட்டும் கையோட பிடிச்சு கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு ரொம்ப எளிமையா ஞானசீலன் சொல்லிட்டான். இப்போ விக்ரமாதித்தனுக்கு அவ்வளவுதானே, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் தனியா அந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். அடர்ந்த காடு, பகலா இருந்தா கூட அந்த காடு இருட்டு மாதிரி இரவு மாதிரி தான் தெரியும். ஏன்னா அவ்வளவு அடர்த்தியான மரங்கள். திடீர்னு புகை மூட்டம், நம்மளை பயப்பட வைக்கிற மாதிரி சத்தங்கள். அடர்த்தியான காட்டுக்குள்ள விக்ரமாதித்தன் போய்கிட்டே இருக்கிறான். பாதி காடை தாண்டிட்டான். கொஞ்ச தூரத்துல ஓரத்துல பெரிய முருங்கை மரம் தெரியுது.
அது கிட்ட போறான் விக்ரமாதித்தன். ஞானசீலன் பக்கத்துல இருக்குன்னு சொன்னாரே, இவ்வளவு தூரத்துலயா இந்த முருங்கை மரம் இருக்குன்னு கொஞ்சம் கூட நிலத்தட மாறாம விக்ரமாதித்தன் நடந்து போய்கிட்டே இருக்கிறான். அந்த முருங்கை மரமும் வந்துச்சு. வேதாளம் எங்கன்னு மரத்துல ஒவ்வொரு இடத்துலயும் தேடுறான். அவன் கண்கள் அலைப்பாயுது. ஒரு இடத்துல வேதாளம் தொங்கிட்டு இருக்கு. அத பாக்குறான். அது ஒரு கயிறுல கட்டுப்பட்டு இருக்கு. அத கத்தியால எடுத்து தான் தோல்ல போடுறான். ஆனா வேதாளம் அவன் முதுகுல இருந்து இறங்கி முருங்கை மரத்து மேல ஏறி திரும்ப கிளையில மாட்டிக்கிச்சு. விக்ரமாதித்தன் யோசிக்கிறான், இது என்னடா பெரிய வம்பா போச்சு. சரி, கயத்துல எடுத்து கயத்துல இருக்கதை அவுத்து கட்டினதுனால தானே நம்மளே ஏதாவது பண்ணுவோன்னு இப்போ விக்ரமாதித்தனே மரம் ஏறுறான். மரம் ஏறி வேதாளத்தோட கைய புடிச்சு தோல்ல போட்டுக்கிட்டு கீழே இறங்கிட்டான். வேதாளம் தோல்ல போட்டுக்கிட்டோனே சிரிக்குது. விக்ரமாதித்தன் யோசிக்கிறான், என்ன வேதாளம் சிரிக்குது? சரி, நமக்கு என்ன, இந்த வேதாளத்தை காளி தெய்வம் இருக்கிற இடம் வரையும் நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நடக்க ஆரம்பிக்கிறான். வேதாளம் பேச ஆரம்பிக்குது. என்ன விக்ரமாதித்தா, என்னைய தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டோன்னு ஒரே சந்தோஷமோ? நான் ஒருத்தர் கூட அவ்வளவு சுலபமா வந்துட மாட்டேன். வந்தாலும் அவங்கள ஈஸியா விட மாட்டேன். நான் கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும் சரியா பதில் சொல்லணும். தப்பா சொல்லிட்டா ஒண்ணு கொன்றுவேன், இல்லைனா திரும்பியும் மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்குவேன். நான் உன் கூட கடைசி வரையும் வரணும்னா முதல் வேண்டுகோள், முதல் நிபந்தனை, நீ வாயவே திறக்க கூடாது. விக்ரமாதித்தன் புத்திசாலி, சரின்னு கூட சொல்லாம அமைதியா தோல்ல தூக்கி போட்டு நடக்க ஆரம்பிச்சான். வேதாளம் இப்பயே புரிஞ்சிருக்கும், விக்ரமாதித்தன் ஒரு சிறந்த வீரனா இருந்தாலும் ஒரு சிறந்த அறிவாளிதான்னு. சரி, இவன் நம்ம கேட்கிற கேள்விகள் பாதிக்காது பதில் சொல்லுவான்னு வேதாளத்துக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஒவ்வொரு கேள்வியா கேட்பேன், எப்படி பதில் சொல்றேன்னு பாப்போம் அப்படின்னு முதல் கேள்விய வேதாளம் கேட்க ஆரம்பிச்சது. இந்த வேதாளம் எப்படி வந்துச்சுன்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அது முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அத அடுத்த வீடியோல பாப்போம். ஒவ்வொரு வீடியோலையும் விக்ரமாதித்தன் கிட்ட வேதாளம் கேட்ட ஒவ்வொரு கேள்வியையும் ஒவ்வொரு காணொலியா நாம பாப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க.